ஓசூர் அடுத்த கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணையிலிருந்து தென்பெண்ணை ஆற்றில் வெளியேறும் நீரில் மூன்றாவது நாளாக குவியல் குவியலாக நுரை வெளியேறி வருகிறது. அதில் துர்நாற்றம் வீசும் நிலையில் ஆபத்தை உணராமல் நுரையில் விளையாடி செல்ஃபி எடுக்கும் பொதுமக்களின் செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணையிலிருந்து தொடர்ந்து மூன்றாவது நாளாக 560 கன அடி நீர் தென்பெண்ணை ஆற்றில் திறந்துவிடப்படுகிறது. நீரில் கலக்கப்பட்ட ரசாயன கழிவுகள் காரணமாக ஆற்றில் குவியல் குவியலாக நுரை பொங்கி துர்நாற்றத்துடன் காட்சியளிப்பதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். கருநிறத்தில் வெளியேறும் நீரில் 2 அடி உயரத்திற்கு நுரை பொங்கி மேகங்களைப் போல நகர்ந்து வருகிறது. ஏதோ காஷ்மீரில் உள்ள ஆறு போல பார்க்க நன்றாக இருந்தாலும் இது அத்தனையும் நச்சு கழிவுகள் என்பதுதான் உண்மை. கருநிறத்தில் நாற்றமடிக்கும் நீரில் நுரை பொங்கி செல்வதை வாகன ஓட்டிகள் நோய் பரவும் அபாயத்தை உணராமல் நுரையில் செல்ஃபி எடுத்து வருகின்றனர். அணையிலிருந்து வெளியேறும் நீர் பாட்டிலில் பிடித்த போது கருப்பு மை நீரில் கலந்தது போன்று கருநிறத்தில் காட்சியளிப்பது அச்சத்தை உண்டாக்குவதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். தென்பெண்ணை ஆற்று நீர் மாசடைவது குறித்து பசுமை தீர்ப்பாயத்தின் உத்தரவின்படி கர்நாடக, தமிழகம் இரு மாநில மாசு கட்டுப்பாடு அதிகாரிகள் நீர் மாதிரிகளை சேமித்து சென்ற போதும் இதுவரை அதற்கான முடிவுகள் தெரிவிக்கப்படவில்லை. இதுகுறித்து சமூக ஆர்வலர் செந்தமிழ் என்பவர் பேசுகையில், கர்நாடக மாநில ரசாயன தொழிற்சாலைகள், சாயப்பட்டறை தொழிற்சாலைகளின் நச்சுப் பொருட்கள் நீரில் கலப்பதே இப்படி மாசடைந்து துர்நாற்றம் வீசுவதற்கான காரணமாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார்.
நாம் இப்போ தமிழகம் ஓசூர் அருகே உள்ள கெலவரப்பள்ளி அணை அருகே நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த அணையில் வரும் நீரானது கர்நாடக மாநிலம் நந்திமலை என்னும் மலையில் உருவாகி கர்நாடக மாநில வழியாக தமிழ்நாட்டை பாகலூர் அருகே உள்ள கெலவரப்பள்ளி அணையை வந்து அடைகிறது. இந்த நீர் இந்த நதியை நம்பி ஒசூர் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள சுமார் 8000க்கும் மேற்பட்ட விவசாய நிலங்கள் விவசாயிகள் வைத்திருக்கிறார்கள். அதே போன்று இந்த நதியை நம்பி கால்நடைகளும் பல கால்நடைகளும் வளர்த்து வருகிறார்கள். இப்போது எப்பெல்லாம் மழை பெஞ்சு தண்ணி வருகிறதோ அப்போதெல்லாம் இது போன்ற வேஸ்ட்டு, அதாவது ரசாயனம் கலந்த நீரை கர்நாடக மாநிலம் தமிழகத்தில் உள்ள கர்நாடக எல்லையில் உள்ள ஆலைகளில் உள்ள நச்சுத்தன்மை வாய்ந்த கழிவு நீரை, சாயப்பட்டற நீரை திறந்து விடுகிறார்கள் இந்த நதியில். இந்த நதியானது இப்போது நாங்கள் துர்நாற்றத்துடன் நின்றுதான் செய்தியாளர்களுக்கு செய்தியை கூறிக்கொண்டிருக்கின்றோம்.
இந்த நதியில் வர நீரை நம்பி விவசாயிகள் மலர் சாகுபடி மற்றும் காய்கறிகள் பயிரிடுகிறார்கள். இந்த காய்கறியானது தமிழகம் மற்றும் கர்நாடகம், கேரளா போன்ற கர்நாடகா போன்ற 4 மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்கிறார்கள். இதை இந்த நீரில் நச்சு நீர் கலந்துள்ளதால் இந்த காய்கறியை உண்ணும் மக்களுக்கு நோய் வரும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.
தமிழக அரசு விரைந்து இதற்கு உரிய தீர்வு காண வேண்டும் என விவசாயிகளும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.